சவுண்ட் வருதா? கொண்டா.
அத்தி வா, போய் உட்கார்ல வா. சாமி ஆடுவா, வா வா, வா அப்பாட போல வா.
கொஞ்சம் பின்னாடி தள்ளு, ஓகேவா? ஏன் அந்த பொருத்தெல்லாம் வர நிறைய ஸ்டெப் வராம இருக்கு. ஸ்டெப் வராம இருக்கிறதுல பின்னாடி தள்ளி விட்டு நல்லா ஆடுறவங்க மட்டும் பின்னாடி இருந்து சிரிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க சீரியஸா இருங்க பார்க்கலாம். நீங்க மே- மே- நல்லா மிரட்டி சொல்லி கொடுத்தா தான் பழகுவாங்க. நீங்க சிரிச்சீங்கன்னா அவ்வளவுதான். செய்யா தன்னே நன்னா நானே நன்னா தன்னந்தானே நன்னே நானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்யார் முன்னே முன்னே நாயகரே சரஸ்வதியே.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஜெய கந்தனுக்கோ முன்பிறந்த நல்ல காட்சி காணவாதியே.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செயரன்னை சாரஸ்வதியே நீ ஆயிரோ கண்ணுடையார்.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செயல் நாவில் கூறாமலே தயன் நடக்கும் அம்மா இக்கதையே.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்ய ஆத்தருவி விநாயகரே நீயும் அருளோ செய்தாரும் ஐயா.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்ய குலத்தருவி விநாயகரே நீயும் குழலோ செய்தாரும் ஐயா.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்ய ஆடுவார்கொடி எண்ணம் போலே அங்கு செய்யுதுவார்களில் வன்சலங்கள்.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அடே செய்யார் மாறி தாயே மாகாளி அம்மா எங்க மன்னத்தில் வந்து வருவாடம்மா.
செய்யார் தன்னே நன்னா நானே நன் தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அடே செய்யா வேளானோட தங்கதையை நாங்கள் வேண்டுகிறோம் வேளையில்.
செய்யார் தன்னே நன்னா நானே நன் தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அடே செய்ய வள்ளியுட சரித்திரத்தை நாங்கள் வாழ்த்துகிறோம் வேளையில்.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அடே செய்யாரோதி வைத்த எங்குருவை நான் ஒரு நாளோ நான் மாறவேன்.
செய்யார் தன்னே நன்னா நானே நன் தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அடே செய்ய படிக்க வைத்த வாத்தியாரை நான் பல நாளோ நான் மாறவேன்.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அடே செய்ய ஆடுகிறோம் பாடலுக்கு தயை அருளோசை நீ தருவாய்.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தான் நானே நன்னே நானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்ய தன்னா நம் தான் நம் தான் நன்னே நான் நம் தான் நன்னே நானே நன்னா. ஓ நன்னா தான் நன்னே நானே நன்னா.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
செய்ய தண்டபாணி என்ன கொண்டாடுங்க அவடிகள் அங்கு மல்ல மாட்டமே இச்சபையினில் எங்கெங்குமே ஆட்டமே.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
செய்ய பாராத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாடர்கள் ஆட்டோ வைத்தோம் இச்சபையினில் பார்த்து மகிழ்ந்திடுவோம்.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
செய்யக்கூடிய கூட்டமதில் குமியாட்டம் நாங்கள் வைத்தோம் குதித்து விளையாடுமே என் தங்கங்களே குதித்து விளையாடுமே.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
அடே
தன்னானம் தானே நானே நன்னா.
செய்யர் சண்முக நதியோரம் சரவண மைகளில் உன்முகம் காணுதையா முருகையா உள்ளம் முருகுதையா.
ஜெய தன்னானம் தானானம் தானனே நானானம் தானனே நானே நன்னா.
ஏய்
தனானாம் தானனே நானே நன்னா.
செய்ய ஐயா பழனியிலே அன்பாக வந்தவனே ஆறுமுக வேலவனே என் அப்பனே ஆதரிக்க வாரும் ஐயா.
ஜெய தன்னானம் தானானம் தானனே நானானம் தானனே நானே நன்னா.
ஏய்
ஓ தனானாம் தானனே நானே நன்னா.
செய்ய ஏறாத மலையேறி ஏழையுனக்காக காலாலே நடந்தேனடா என் அப்பனே கால்வழியை தீர்த்து வைப்பாய்.
ஜெய தன்னானம் தானானம் தானனே நானானம் தானனே நானே நன்னா. ஓ தனானாம் தானனே நானே நன்னா.
செய்ய கை கட்டி வாய்பத்தி மண்டியும் நானிட்டு மோகன ரகுபடி ஒவ்வொருவர்கள் சித்தர்கள் முன்னை தேடி.
ஜெய தன்னானம் தானானம் தானனே நானானம் தானனே நானே நன்னா.
அடே
ஓ தனானாம் தானனே நானே நன்னா.
அண்ணா குரு வீராக ஒய்யார கம்பீரனில் நாவில் குடி கொள்ளுவாள் என் சரஸ்வதி நட்கூறு காளிப்பாள்.
ஜெய தன்னானம் தானானம் தானனே நானானம் தானனே நானே நன்னா. ஓ தனானாம் தானனே நானே நன்னா.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நாம்.
ஜெய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
செய்ய சாட்ட பீரியிடமாமாரி அம்மா சமயபுர எல்லையிலே தேவி.
ஜெய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
செய்ய சமயபுரத்தவளே மாறி அம்மா சாம்பிராண்டி வாசகியே தேவி.
ஜெய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
செய்ய செக்க வந்தவளே மாறி அம்மா செங்கண்ண தாயாரே தேவி.
ஜெய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
அப்படியே செய்ய கந்தனுக்கு முன்பிருந்த தேவா எங்கள் காட்சி கணபதியே வா வா.
ஜெய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
அப்படியே செய்ய வள்ளி கதை நாம் படிக்கும் மாறி அங்கு வாக்கு பிரியும் அம்மா தேவியா.
ஜெய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
அப்படியே செய்ய கூட்டாங்குறையும் மறை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தேவியா.
ஜெய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
அப்படியே செய்ய பாடி முடிக்கு மறை மாறி எனக்கு பக்கத்துண நீ இருப்பாய் தேவியா.
செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நான நன்னே நானா.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானா அதனம் தான் நானே நான் நன்னே நானா.
செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நான நன்னே நானா.
ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ தம்மையாரே தந்திரவள்ளி சரித்திரத்தை கேளு, தாளம் வீசிடாமல் கையை தட்டி அசைந்தாடு.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அடே ஏ கொம்புக்கு தாளி புல்லாங்குழலூத சோழி மல்லி சோழி எங்கள் கோலம்மை இல்லாட.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏதாளம் வீட்டில் தம்பூர் வீணை தாளம் குறைந்தால் கரிமுக வீணை.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ எந்த குமி யோதி வைத்த எங்கள் குருவார் என்றால் அன்புடன் வெள்ளிங்கேரி சரக்கரைச்சல் தானுங்க.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அடே ஏ சொல்லுகின்ற பூமிதனில் சொல் கூற்றம் இருந்தால் சுப்பர் மஞ்சள் கதையறவே சூரியரே பொறுப்பு.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அடே ஏ எருமையில் எரிவில்லை ஆட்டு முகம் ஒன்று, ஏ சன்னோட்ட ஞான மொழி பேசுமுகம் ஒன்று.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அடே ஏ அறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலமர்ந்த பெருமானே.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ குருமடியார்கள் வீணை தித்த முகம் ஒன்று, குன்றோரு வேலு வாங்கி நின்ற முகம் ஒன்று.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அடே ஏ மாறுவட்டை சூரானை வளர்த்த முகம் ஒன்று, வள்ளியை மனம்பு அல்ல வந்த முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ அறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலமர்ந்த பெருமானே.
தன்னண்ணாம் தானண்ணா.